அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா மொழியையும் அல்லாஹ் அறிவித்தார். மீனுடைய மொழி, தவளையுடைய மொழி, கடலிலும் கரையிலும் இருக்கின்ற பொருட்களுடைய மொழி எல்லாம் அறிவித்தான். வானத்திலே சுற்றுகிற போது அந்த தளங்களுடைய பெயர் எல்லாம் மலாயிக்கத்துகளுக்கு சொல்வார்.
அப்போது வானத்தில் ஆதம் பிரசங்கம் ஓதப் போகிறார், எல்லோரும் கூடுங்கள் என்று கூப்பிடப்பட்டது.
பிறகு மலாயிக்கத்துகள் வரிசையாக கூடினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு 20,000 வரிசைகள் வரை கேட்கத்தக்க சத்தத்தை ஆண்டவன் கொடுத்தான். சராமத் என்கிற மெம்பரும் வைக்கப்பட்டது. அந்த மெம்பருக்கு 7 படி உண்டு. மேலே பச்சைப்பட்டு புடவை உண்டாகியிருந்தது. அவர் தலைமுடிகள் மாணிக்க மரகதங்கள் கொண்டு பின்னி கஸ்தூரியும் அத்தரும் நிரம்பியிருந்தது.
அவர் தலைமேல் ரத்தினங்கள் கொண்டு அழுத்தப்பட்ட பொன்னினால் ஆன கிரீடமும் உண்டாகியிருந்தது.
விரலில் சுராமத் என்கிற மோதிரம், இடுப்பில் ஒளி மிகுந்த அரைஞான் உண்டாகியிருந்தது.
அப்படி ஒரு அழகாக மிம்பரின் மேல் ஏறினார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பெயர்களையும் அவருக்கு படித்துக் கொடுத்தான். கையில் பிடிக்க ஒளியினால் ஆன தடியையும் கொடுத்தான்.
மலாயிகத்துகள் எல்லோரும் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டனர்.